அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியாது. என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? என் அன்னை இனத்தின் விடுதலைக்காக ஆறு படை, ஆறு படை, வான்படை, கடற்படை, கரும்புலிப்படை, காவல் படை, காலாட்படை, இப்படி ஆறு படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக்கொண்டதில்லை. தளபதி என்றால் யார்? யார்? என் அன்னை மடியில் அயலான் தலை வைத்து படுப்பதா? என் அன்னை தமிழீழத்தில் அந்நியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றிவேல் என்று போர் போர் என்று தினவெடுத்து தோள்கள் திரிந்த மறவர்கள் பிறந்த மண்ணிலே என் பாட்டன்கள் மருதிருவர்கள் எங்களின் வீர மாதா வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது. அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி. தளபதி என்றால் அவர்கள் தளபதி. இவர்களுக்கு பேர் என்ன? தளபதி. இப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன பேர்? நம்ம தளவிதி. என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமடா, கால கொடுமடா.